டிட்வா புயல் எதிரொலி காரணமாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து பெய்த மழையால் சேதமடைந்த சம்பா தாளடி பயிர்கள் சேத விவரம் குறித்து கணக்கெடுப்பு பணியை நடத்துவதற்கு புதுக்கோட்டை மற்றும் மதுரை மாவட்டத்திலிருந்து வேளாண் உதவி அலுவலர்கள் மாறுதல் பணியில் வருகை தந்துள்ளனர். அவர்களுடன் திருத்துறைப்பூண்டி வருவாய்த்துறை அலுவலர்களும் இணைந்து கணக்கெடுப்பு பணி செய்வதற்கு ஆலோசனைக் கூட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வேளாண் துறை இயக்குநர் நிர்மலா, வட்டாட்சியர் பரமேஸ்வரி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பயிர் சேத விவரம் எவ்வாறு கணக்கெடுப்பது செய்ய வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வேளாண் துறை இயக்குநர் ஹேமா ஹெப்சிபா நிர்மலா இவ்வாறு தெரிவித்தார்.
வேற என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியாத கட்டாயத்துல நம்ம எல்லாரும் இருக்கோம். அரசு சம்பளம் வாங்குறதுனால வேற ஒண்ணும் இதுக்கு மேல எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை சார்.
அந்த விவசாயி ஒரு விவசாயிக்கு வந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் மேலே ஈல்டு லாஸ் வந்தால் மட்டும்தான் அந்த ஃபீல்டை போடணும். எல்லா ஃபீல்டும் எடுக்கக்கூடாது. ஃபீல்டு எடுக்க வேண்டாம் சார். நம்பரு அப்டேட் பண்ணுங்க சார்.
ஆ பேசுங்க.
ஃபீல்டோட ஃபோட்டோ எடுக்கணும். அதை ரெண்டு பேரும் சேர்த்து பண்ணிட்டு மறுபடியும் விஏஓ அப்லோட் பண்ணணும்.
ஆ அவர் என்ன எதுவும் போடக்கூடாது அப்படி இப்படின்னு போட்டுருக்காரு.
அப்லோட்.
கடந்த தித்வா புயல்னால திருவாரூர் மாவட்டத்துல சாகுபடி செய்யப்பட்டிருந்த சம்பா தாளடி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் நெற்பயிர்ல ஏறத்தாழ பதினாலாயிரம் ஹெக்டேர் பாதிப்புக்குள்ளானது. திருத்துறைப்பூண்டி தாலுகாவை பொறுத்த மட்டும் மூவாயிரத்தி ஐம்பது ஹெக்டேர் பாதிப்புக்குள்ளானது. இந்த பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை கணக்கெடுக்கும் பணி இன்றைய தினம் முதல் விரைந்து செயல்படுத்தப்பட உள்ளது. இதுல வருவாய்த்துறை அலுவலர்களும் வேளாண் துறை உதவி வேளாண்மை அலுவலர்களும் இணைந்து கணக்கெடுக்கும் பணியினை மேற்கொள்ள உள்ளாங்க. உதவி வேளாண்மை அலுவலர்கள் முப்பத்தி நாலு நபர்கள் இந்த பணிக்கென்று புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டத்தில் இருந்து மாறுதல் பணியில நியமிக்கப்பட்டு பணி துரிதே நடந்து வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ எந்தெந்த பகுதி இப்போ கணக்கெடுப்பு பணி இப்போ தொடங்குகிறது?
இப்போ வந்து ஆலத்தம்பாடி ஃபுர்காவும் இடையர் ஃபுர்காவும் திருத்துறைப்பூண்டி தாலுக்குல இன்றைய தினம் தொடர்ந்து ரெண்டு நாளைக்குள்ள முடிக்க இருக்கிறாங்க சார்.
பாதிப்பு எவ்வளோ பாதிப்பு கணக்கெடுக்கணும்?
மொத்த பாதிப்பு திருத்துறைப்பூண்டி தாலுகாவில சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதத்திற்கு மேல் மகசூல் இழப்பு ஏற்படும் என தெரிய வரும் பட்சத்தில் அதை அதை பாதிப்பாக கருதி கணக்கெடுக்க வேண்டும் என்ற அறிவுரை அரசால் வழங்கப்பட்டுள்ளது.
சதவீதம் மேடம்.